வணக்கம் வணக்கம். வாங்க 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 வாங்க. எப்படி இருக்கீங்க? நலமா? சாப்பிட்டீங்களா? டீ சாப்பிட்டீங்களா? காலையில் எழுந்திரிச்சோன்னா வாக்கிங் போகிறீங்களா? அல்லது வீட்டு வேலையெல்லாம் பார்த்தீங்களா? சரி, வந்ததாக வந்துட்டீங்க, ஒரு லைக்கை போட்டு விடுங்க. வாங்க பேசுங்க. வர்றீங்க, ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? ஏன் அப்படி?
வாங்க வாங்க, ஒரு double touch screen double touch பண்ணுங்கள். வாங்க வாங்க நண்பர்களே வாங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்கள், லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, பேசலாம். அங்கே ரெண்டு பேரும் வந்துருக்கீங்க. எப்படி போச்சு தீபாவளி சொல்லுங்கள், கமெண்ட் போடுங்க. எல்லாம் பட்டாசு வெடிச்சிங்களா? ரெண்டு மையன் இல்லை ஒரு மையன் நல்லா இருக்காங்களா? எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? வீட்டில் கணவர், பிள்ளைகள், இரண்டு குழந்தைகள் எல்லாம் நலமாக இருக்காங்களா? சொல்லுங்கள் நண்பரே. லைக் போட்டிங்களா? ரொம்ப சந்தோஷம். தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நன்றி நன்றி நண்பர்களே. இன்னொருத்தரும் டபுள் டச் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
நேத்து ஆட்டி
சொல்லுங்கள் நண்பர்களே.
பரவாயில்ல, கொல்ல கொல்லத்துல இருக்குன்னு நூத்தி இருபது ரூபா.
நண்பர்களே இன்னொரு ஒருத்தவங்க இருக்கீங்க, நீங்களும் அப்படியே டபுள் டச் ஸ்க்ரீனை பண்ணிங்கன்னா போதும், ரொம்ப சிரமப்பட வேண்டாம். வீட்டில் என்ன சமையல் பண்ணீங்க? ஓடுறது, பறக்கிறது, நடக்கிறது, எது ச சமையல் பண்ணீங்க? தினமும் காலையில் வாக்கிங் போகிறீங்களா? இல்லை வீட்டில் சமையல் வேலையை நான் சரியாக பண்ணிடுறீங்களா? மனைவிக்கு ஒத்தாசை பண்ணுறீங்களா? வெங்காயம் வெட்டி தரீங்களா? குனிஞ்சு நிமிர்ந்து உட்காந்து எந்திரிக்கிறீங்களா? நண்பர்களே. செல்வா வாங்க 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 பிரதர், வாங்க பிரதர், வாங்க வாங்க. நலமாக இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? தீபாவளியெல்லாம் எப்படி கொண்டாடினீங்க? மேலூர் தான் நீங்கள் அன்றைக்கி லைவில் வரும்போது சொன்னீங்க மேலூர்னு. மேலூர் பக்கத்தில் ஏதோ கிராமம் போல் இருக்குது, ரொம்ப எழில் கொஞ்சம் கிராமமாக இருக்குது, இயற்கை அதிக இயற்கையோடு இருக்குது, ரொம்ப சந்தோஷம். வணக்கம் வணக்கம் வணக்கம், காலை வணக்கம். வாங்க வாங்க. வீட்டில் எல்லோரும் நலமா எப்படி இருக்காங்க? வீட்டில் இருக்கிறவங்களாம் கேட்டேன்னு சொல்லுங்கள். எப்படி தீபாவளியெல்லாம் எப்படி கொண்டாடினீங்க? புத்தாடையெல்லாம் அணிஞ்சிங்களா? எத்தனை ட்ரெஸ் எடுத்தீங்க? வீட்டில் என்ன சமையல்? எப்படி இருந்துச்சு தீபாவளி? எப்படி போச்சு?
செல்வா அவர்களே? ஆ நான் நலமாக இருக்கேன், நான் நலமாக இருக்கேன். இந்த பார்த்தீங்களா, நான் நலமாக இருக்கேன். நலமாக இருக்கணுன்றதுக்காகத்தான் முயற்சி பண்ணுறேன். எதையுமே ஸ்டோரேஜ் பண்ணாமல் இருந்தாலே நலமாக இருக்கலான்னு மூதாதையர் சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது லைக்கா, ரொம்ப சந்தோஷம். ரெண்டாவது லைக் நீங்கள் போட்டேன்றீங்க, ஆனால் எனக்கு இங்கே காமிக்கல. ஒரு வேளை ஃபஸ்ட் லைக்காக இருக்குமோ? சரி, எனக்கு காமிக்கல, சரி விடுங்க. ரொம்ப சந்தோஷம் செல்வா, செல்வா தம்பின்னு தான் நினைக்கிறேன். ஓகே செல்வா தம்பி, எப்படி இருக்கீங்க? உங்கள் நண்பர்கள்லாம் எப்படி இருக்காங்க? அவார்ட் ஃபங்க்ஷன் ஆமாம் போனேன் போனேன் திருச்சிக்கு போனேன். திருநெல்வேலிக்கு மட்டும்தான் போகல, திருச்சிக்கு போனேன். மத்தபடி அதுக்கு முன்னாடி உள்ள எல்லா ஃபங்க்ஷனுக்கும் போயிருக்கேன். போனேன் போனேன் போனேன். நான் ஆடியன்ஸாக போகிறது தானேங்க செல்வா தம்பி, பணம் கட்டி போகிறதில்ல தம்பி. சும்மா ஆடியன்ஸாக போய் அங்கே இருக்க இது வீடியோ பூரா கலெக்ட் பண்ணிட்டு வந்துட்டு சேனலில் போடுவேன் செல்வா தம்பி, அவ்வளோதான். நான் ஒன்லி ஆடியன்ஸ் தான். யாராச்சும் ஒருத்தருக்கு செலிபிரிட்டிக்கு கூட போய் அவங்க அவங்க கணக்கில் போயிட்டு அப்படியே வந்துடுறது தம்பி. வாங்க, நாலு பேர் இருக்கீங்க, செல்வா இருக்கார், வந்து பேசுங்க வாங்க. வீட்டிலலாம் எப்படி தீபாவளி கொண்டாடினீங்க? புத்தாடை எப்படி அணிஞ்சிங்க? வெடியெல்லாம் எப்படி போட்டீங்க? யார் யார் எப்படி கொண்டாடினீங்க? எல்லாம் சொல்லுங்கள் வாங்க. நம்ம நான் ஏலியன்லையா இருக்கோம், வேற்று கிரகத்தில் இருக்கோம், தமிழ்நாட்டுக்குள்ளே மதுரைக்குள்ளே தானே இருக்கோம். வாங்க பேசலாம் வாங்க. இந்த செல்வா தம்பி வந்திருக்காங்க, வந்து பேசுங்க. இருக்கீங்க, டபுள் டச் பண்ணுங்கள். ஸ்க்ரீனை டச் டபுள் டச் பண்ணிங்கன்னா செலவே ஆகாது, எந்த செலவும் கிடையாது. ஏன் நானும் ஏலியன் நின்று பேசிக்கிட்டு இருக்கேன், வெக்கப்பட்டுக்கிட்டு நீங்கள் வெளியவே இருக்கீங்க. வாங்க வாங்க நண்பர்களே, அஞ்சு பேர் இருக்கீங்க. கமெண்ட்டை போடுங்க, லைக்கை போடுங்க. தெரிஞ்சிருந்தா தான் பேசணுமா? பேசி தெரிஞ்சுக்க கூடாதா? ஏன் நண்பர்களே? நண்பர்களே பேசி தான் தெரிஞ்சுக்கணுமா, இல்லை தெரிஞ்சுக்கிட்டு பேசக்கூடாதா? ஏன் மூணு பேர் அப்படியே பார்க்குறீங்க, வேடிக்கையே பார்க்குறீங்களே, கொஞ்சம் வந்து பேசலாம்ல. என்னாச்சு ஏதாச்சு, எங்கே இருக்கீங்க, எதுக்கு இப்படி நடந்துக்கிட்டு இருக்கீங்க காலங்காத்தால, எதுக்கு இது என்ன பாலம், இந்த பாலத்துக்குள்ளே எதுக்கு நடக்கிறீங்க, கேரளாவா தமிழ்நாடா கேட்கலாம்ல நீங்கள்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வந்து நல்லபடியாக இயங்குதா அப்படின்னு பார்க்குறதுக்காக தான் போய்கிட்டு இருக்கேன். இது வரைக்கும் எந்த அவார்டு வாங்கலையா? இல்லை, அவார்டு வாங்கணும்னா பணம் செலவழிக்கணும். ஒரே ஒரு அவார்டு மட்டும் பணம் கொடுத்துட்டேன் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்ன்றனால. சரி நம்மளுக்கு ஒரு அவார்டு இருக்கட்டும் அப்படின்றக்காக ஒரே ஒரு அவார்டுக்கு மட்டும் காசு கொடுத்து வாங்கிட்டேன். எங்கே நினைக்க மன்னார்குடியோ எங்கேயோ ஒரு இடத்துல மட்டும் அவார்டு வாங்கினேன். தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்து வாங்கினேன். அது இருக்குது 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 அது ஒன்று மட்டும்தான். மித்த எங்கேயுமே போய் அவார்டு வாங்குறதில்ல. எதுக்கு அவார்டு வாங்கிக்கிட்டு நம்ம என்ன சாதனை பண்ணிட்டோம்? ஒன்றும் சாதனை பண்ணல. நம்மளுக்கு எதுக்கு அவார்டு? நம்மளுக்கு எந்த விதமான சாதனையும் கிடையாது. அதனால் அவார்டு தேவையில்லைன்றனால வாங்குறதில்ல. மித்தபடி போய் அங்கே அங்கே இருக்கிறவங்களுக்கு பூரா மரியாதை செஞ்சு வீடியோ பிடிச்சி எல்லாம் பண்ண வருவேன் நான். ஆமாம், நீங்கள் ஏன் அவார்டுக்கு வர மாட்டேங்கிறீங்க? வாங்க. நீங்கள் பணம் கொடுக்கணும்னு அவசியமே இல்லை. அட்ரஸ் மட்டும் கேட்டுட்டுங்க, நானும் வருவேன், நீங்களும் வாங்க. வீடியோ ஷார்ட்ஸ் எடுங்க, வீடியோ நிறையா கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ச்சியாக வீடியோ எடுங்க, ஷார்ட்ஸ் எடுங்க. அவங்க <clears throat> நிறையா பேர் வருவாங்க. எல்லாமே நம்ம யூடியூப்பில் வர்றவங்க தான், இன்ஸ்டாகிராமில் வர்றவங்களாம் தான் இருப்பாங்க. அவங்க கூட நீங்கள் செல்ஃபி எடுக்கலாம், வீடியோ பண்ணலாம், அல்லது தனியாக நீங்கள் அவங்கள ஃபுல்லாக கலெக்ட் பண்ணி வச்சுக்கலாம். ஷார்ட்ஸ் நீங்கள் போட்டு விடலாம், வீடியோவாக போடலாம். நீங்கள் செலவு பண்ணுறதே பஸ்ஸுக்கு தான் செலவு பண்ண போகிறீங்க. அந்த ஒரு யூடியூப்பில் ஒரு பிளாக் போடணும்னா எவ்வளவோ செலவு பண்ணுறாங்க, எடிட்டிங் பண்ணுறாங்க, ஸோ ஸ்டூடியோ வைக்கிறாங்க, நவீன நவீன கேமராக்களில் இது கேமராக்கள், கேமராமேன் மற்றும் எடிட்டிங்க்கு அதுக்கு தனியாக ஆட்கள், இத்தனைக்கும் எவ்வளோவெல்லாம் பண்ணுறாங்க. நம்ம ஒரு நம்ம கையில் இருக்கிற ஃபோன் இருக்குது, அவ்வளோதான். நம்ம எதுக்கு அவ்வளோலாம் செலவு பண்ணணும்னு அவசியம் இல்லை. அதை வச்சு எவ்வளவோ பண்ணலாம். சரிங்களா?
அவார்டு கொடுக்குறவங்க வந்து நிச்சயமாக வந்து நம்மளுக்கு ஒரு நண்பர்கள் ஒழிய அவங்க வந்து ஒரு சொந்தக்காரவங்க கிடையாது. நம்மளுக்கு எது கொடுக்கணும்னு அவசியமும் கிடையாது. அவங்க செலவு பண்ணி தான் கொடுக்குறாங்க. அப்படின்னும்போது அதுக்குரிய க்கு வந்து நம்ம ஒரு சின்ன ஒரு அன்பளிப்பு கொடுத்து நம்ம வந்து வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் போகிறது எதுக்காக போகிறேன்னா, ஷார்ட்ஸு போடுறதுக்கும் வீடியோ கலெக்ட் பண்ணுறதுக்காக போவேன். அதே மாதிரி செல்வா தம்பி, நான் போனேன்னு வைங்களேன், உட்காரவே மாட்டேன். ஒரு இடத்துல உட்காந்தேன், ஃபேனுக்கு அடியில் உட்காந்தேன், வேடிக்கை பார்த்தேன்றதே இருக்காது. போய் தொடங்குனதுலேருந்து சாப்பிட்றதுக்கு மட்டும் கொஞ்சம் நேரம் உட்காருவேன், அவ்வளோதான். மற்றபடி வீடியோ கலெக்ட் பண்ணுறது தான் வேலையே. தொடர்ச்சியாக வீடியோ தான் கலெக்ட் பண்ணுவேன். நீங்கள் வேணால் பாருங்கள் என் சேனலில், தொடர்ச்சியாக வீடியோ தான் கலெக்ட் பண்ணி போட்டிருப்பேன் பாருங்கள். அதாவது நம்ம இயங்கிக்கிட்டு இருக்கும்போதே என்னென்ன ஃபோட்டோ எடுக்க முடியுமோ, வீடியோ எடுக்க முடியுமோ, நடந்து போய் மற்றவர் உதவி இல்லாமல் அதெல்லாம் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு அப்பப்போ ரிலீஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும், அவ்வளோதான். அவங்கள அதாவது அவங்கள தான் கொடுப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து அந்த அவார்டு செய்கிற இடத்துல வந்து கொடுக்க மாட்டாங்கல்ல. அவங்க யாரோ தெரியாதவங்க தானே. அவங்க அந்த பொருள் வாங்குற இடத்துல கொடுக்க மாட்டாங்கல்ல இலவசமாக. அவங்க அந்த அவார்டுக்காக பொருள் வாங்குவாங்கல்ல, அந்த இடத்துல காசு கொடுப்பாங்க. அதை வாங்கி செஞ்சு கொடுக்குறவங்கள இடத்துல இவங்க காசு கொடுப்பாங்க. இதெல்லாம் வாங்கி நம்மளுக்கு எப்படி ஃப்ரீயாக கொடுப்பாங்க? எல்லாமே காசு தான் செல்வா தம்பி. அது நீங்கள் சொல்கிற அவார்டு எப்படின்னா, அது வந்து ஒரு ட்ரஸ்ட்டு மூலியமாகவோ அவங்களுக்கு நிறைய நிதி வரும், அவங்க தான் கொடுப்பாங்க. அதாவது சாதனை புரிஞ்சவங்களுக்கு அவார்டு கொடுக்குறது அது வந்து அது வேறு, இது வேறு, சரிங்களா? ம். ஆ வாங்க வாங்க.
ஓகே. ஆமாம் ஆமாம் ஆமாம். அதான் அதான் எதுக்காக அதான், வேற ஒன்றும் இல்லை அதில். நீங்கள் ஏன் ஒவ்வொரு அவார்டுக்கும் வரேன் வரேன் வரேன்னு சொல்லிட்டு வர்றதில்லைன்னு கேள்விப்பட்டேன். என்னாச்சு? ஏன் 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 வர்றதில்லை நீங்கள்? நான் தான் சொல்கிறேன்ல, நீங்கள் பணமே கொடுக்க வேணாம், சும்மாவாச்சும் வந்துட்டு போங்க, ஷார்ட்ஸ் போ எடுங்க, வீடியோ எடுங்க. அந்த மாதிரி சும்மா வர்றவங்க தான் எழுபத்தஞ்சி பர்சன்ட் வருவாங்க. கவனமாக பாருங்கள். அங்கே வந்து
நைட்டு வருவார்ல அந்த அந்த
என்ன திருச்சிக்குன்னா நம்ம பெஸ்ட் பிளேயர் இப்போ தான் நம்ம கலெக்ட் பண்ண போகிறோம், கொடுக்க போகிறோம், அவ்வளோதான். காலையிலேருந்து ஒரு சாயங்காலம் வர நம்மளுக்கு மனசுக்கு நல்லா சந்தோஷமாக ம நண்பர்களை ஏற்கனவே நம்ம ஷார்ட்ஸில் பார்த்தவங்க, வீடியோவில் பார்த்தவங்களாம் நேரில் பார்க்க போகிறோம். அது ஒரு சின்ன ம மன மகிழ்ச்சி, அவ்வளோதான். ஆமாம் ஆமாம். இதில் ஒன்றும் பயப்படுறதுக்கே ஒன்றும் இல்லைங்க சில்வா தம்பி. பயப்படுறதுக்கோ கூச்சப்படுறதுக்கோ வெக்கப்படுறதுக்கோ எதுக்குமே எதுவுமே எதுவும் இல்லை. இதில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இது இதெல்லாம் இது இதெல்லாம் நீங்கள் நான் இதெல்லாம் நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு தான் பெனிஃபிட்டு. ஏன்னா இப்போ நீங்கள் வீடியோ கலெக்ட் பண்ணி ஷார்ட்ஸ் கலெக்ட் பண்ணி எல்லாத்துக்கும் டெலிவரியாக பண்ணுறீங்க, உங்கள் சேனலில் நீங்கள் போட போகிறீங்க. அதுக்கே நீங்கள் வந்து யோசிக்கணும் பார்க்கணுன்றீங்க. ம் யோசிக்காதீங்க. வர்றதுனா வாங்க, வந்து உங்களுக்கு உங்கள் சேனல் வளர்ச்சி அடையணும்னா சில தியாகங்கள் நம்ம பண்ணித்தான் ஆகணும். அவங்கவுங்க வந்து ஊரை சுற்றுறதுக்காகவே போகிறாங்க, பிளாக் எடுக்கிறதுக்காகவே ஊரை சுற்றுறவங்களாம் நிறையா பேர் இருக்காங்க. எதுவுமே செய் அவங்கவுங்க செய்கிற பலன் அவங்கவுங்களுக்கு தான். யாருக்கும் யாரும் எதுவும் செஞ்சு தரணும்னு அவசியம் இல்லை. கேக் கேக் கேட்டால் ஒழிய. மற்றபடி யார் யார் என்னென்ன செய்கிறாங்களோ அவங்க அவங்களுக்கு அது அது கிடைக்கும், உபயோகமாகும். மற்றபடி செய்யலைன்னா அது பாட்டுக்கு வீட்டிலே இருக்க வேண்டியதான். இப்போ பத்து ரூபாய் எடுத்து ரொட்டேஷன் பண்ணால் பத்து ரூபா பதினோரு ரூபாய் ஆகும். இல்லை நம்ம நட்டப்படுற மாதிரி தெரிஞ்சுன்னா பத்து ரூபாய் வீட்டிலே வச்சுட்டா பத்து ரூபாயாகவே இருக்கும். சொல்கிற புரியுதுங்களா? நம்மளுக்கு திறமை இருந்தால் அந்த பத்து ரூபா எடுத்து ரொட்டேஷன் பண்ணால் பத்து ரூபா பதினோரு ரூபா ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை நம்மளுக்கு திறமை பத்தாது அப்படின்னா பத்து ரூபாயும் காணாம போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதுக்கு பேசாமல் அந்த பத்து ரூபா பத்து ரூபாயே பல வருஷமாக இருக்கும். நான் நான் சொல்கிற புரியுதா உங்களுக்கு? இதுதான் கான்செப்ட். ஆற்றுக்குள்ளே கல் எறிஞ்சு பார்க்குறது அது விளையாட்டுக்கு போட்டு பார்க்கலாம், அதில் ஒன்றும் நட்டம் கிடையாது. பணத்தை வந்து ஒரு பிஸ்னஸில் போடுறதுன்னா அது தொழில் ரகசியம் தெரியாமல் போட்டோம்னா நம்மளுக்கு நட்டம் தான்.
அப்போ என்ன செய்யணும்? தொழிலை கற்றுக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்? நாலு இடம் போகணும். இப்போ நம்ம யூடியூபுக்குன்னு வந்திருக்கீங்கன்னா யூடியூப் பற்றி தெரிஞ்சுக்கணும்னா ஒரு நாலு இடத்துக்கு செலவு பண்ணி தான் போகணும், வேறு வழி இல்லை. அப்போ தான் எப்படியெல்லாம் இருக்காங்க, என்ன மாதிரி விழாக்கெல்லாம் போடுறாங்க அப்படின்னு நாலு பேரை சந்திக்கிறதுக்கு தோணும். லைவ் போகிறதுன்றது நெட்டு செலவு, அதையும் தாண்டி போகிறது தான் இந்த செலவு. இந்த மாதிரி நிறையா இருக்குங்க செல்வா தம்பி. ஆனால் வந்து இன்னும் மானிட்டேஷன் ஆக முடியல. கிட்டத்தட்ட டிக்டாக்ல இருந்து வந்துக்கிட்டு இருக்கேன். டிக்டாக்கு பேன் பண்ணதுலேருந்து டிக்டாக்கு முன்னாடியே நான் இருந்தேன். டிக்டாக்கில் ஒரு எத்தனை வருஷம் இருந்தேன்னு எனக்கு ஞாபகம் இல்லை. குறிப்பிட்டு சொல்கிற அளவுக்கு அங்கே ஒன்றும் இல்லை. ஆனால் கொஞ்சம் மகிழ்ச்சியாக தான் இருக்கும். ஏதோ எப்பயோ வந்தேன். டிக்டாக் முடிஞ்சோடனே யூடியூப்க்கு வந்துட்டேன். அது மட்டும் எனக்கு தெரியும். இருந்தாலும் இன்னும் மானிட்டேஷன் ஆகலை, பார்த்துக்குங்க. அப்போ நான் எதையுமே அப்சர்வ் பண்ணலை, எதையுமே நான் கிரகிக்கலை, எனக்கு எதுவுமே புரியலை, அதுதான் உண்மை. அப்போ நான் வந்து மானிட்டேஷன் ஆகலைன்னா அப்போ எனக்கு இந்த விஷயம் புரியலை, விவரம் பத்தலை அப்படின்றதான அர்த்தமாகுது. ஓகே ஓகே புரியுதுன்னு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். இருபது நிமிஷம் தொடர்ந்து வந்திருக்கீங்க, ஆதரவு தந்திருக்கீங்க. தொடர்ந்து வாங்க. ஒரு பத்து மணிக்கு நான் ஃபோன் திருப்பி பத்து மணிக்கு நான் லைவ் போடுறேன். நண்பர்களே வாங்க, கோயிலுக்கு போய் நான் உங்களுக்கு லைவ் போடுறேன், வாங்க அங்கே பேசலாம். தொடர்ந்து ஆதரவு கொடுத்த சில்வா தம்பி மற்றும் தொடர்ந்து ஆதரவு கொடுத்த அனைத்து நண்பர்களுக்கும் மன மன மனமார நன்றியை தெரிவித்துக் கொண்டு இத்துடன் இந்த நேரலை முடித்துக் கொள்கிறேன். மீண்டும் சந்திப்போம் அடுத்த நேரலையில். கரெக்டாக பத்து மணிக்கு வந்துடுங்க.